Yahowaeeray Prayer Time வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக. உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களே, நிறைய மக்கள் ரட்சிக்கப்படுதல்னா என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? ஆண்டவரை அறிந்து தாம் விசுவாசித்ததாக கூறிக்கொண்டு சபைக்கு போனாலே போதும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. நீங்க ஏசப்பாவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டால் அதற்கு ஆதாரமாக முதல்ல ஆண்டவர் மீது ஆண்டவர் மீது முழுமையான விசுவாசத்தை வைக்கணும். அடுத்ததாக மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும். மார்க்கு பதினாறு பதினாறுல பார்க்கும்போது விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா ஞானஸ்தானம் நமது அஸ்திபாரம் மற்றும் நமது தொடக்கம். ஞானஸ்தானம் என்பதுதான் நாம ஆண்டவரின் பிள்ளை என்பதற்கான முதல் படி. அடுத்ததாக திருவிருந்து எடுப்பது போன்ற படிகளை தாண்டும் போது நாம ஆண்டவருக்குள்ள இன்னும் வர்றோம். ஞானஸ்தானம் பெற்ற ஒரு நபர் தன்னை ஆண்டவரிடத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும்போது அவங்க பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்றாங்க. இது ஒரு பக்கம்னா இன்னும் ஒரு பக்கம் நீங்க ஆண்டவருக்குள்ள வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த படிகளை தாண்டி அடுத்ததாக வேத கற்பனைகளை கை கொண்டு ஜெபித்து தன்னை பரிசுத்தமாய் வாழ அர்ப்பணித்து முழுமையா ஆண்டவரோடு ஐக்கியத்தை வளர்த்து அவரோடு நடந்தால்தான் ரட்சிப்பு. உலக காரியங்கள், அதாவது பாவமான காரியங்களை விட்டு விலகி வாழ வேண்டும். சில நபர்கள் அபிஷேகம் வர பெற்றாலும் பின்வாங்கிருவாங்க. தேவனோடு வாழும் வாழ்க்கை இல்லைன்னா அது தவறு. முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். எனவே நீங்க எப்படி இதுல ஏதாவது குறை இருக்குதுன்னா உங்களை ஆண்டவரிடத்தில் விட்டு கொடுத்து அர்ப்பணிங்க. ஞானஸ்தானம் எடுத்து உங்க முதல் படியை எடுத்து வைங்க. அவரோடு வாழுங்க. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.